சரி, இப்போ நான் பயான்குள்ள போறேன். அதாவது நம்ம நபி அவங்களுடைய இறுதி ஹஜ் பேருரை அப்படின்ற தலைப்புல நம்ம வந்து நபி அவங்க அந்த ஹஜ் செஞ்சாங்க இல்லையா, முதலும் கடைசியுமாக ஒரே ஒரு ஹஜ் தான் நபி அவங்க செஞ்சாங்க. அதுல அவங்க நிறைய விஷயங்களை தன்னுடைய வாழ்நாள்ல நபித்துவத்தினுடைய இறுதியாக அவங்க இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் அவங்களுக்கு என்ன மார்க்க விஷயங்களை அல்லாஹ் போதித்தானோ அது எல்லாத்தையுமே இந்த ஹஜ்ஜின் போது மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே ஒரு ரிவைஸா எடுத்து சொன்னாங்க. புரியுதுங்களா? அந்த விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல வந்து நபி அவங்க சொன்ன விஷயத்தை ஓரலா ஒரு ஒரு பாயிண்ட்ல சொல்லிட்டு நான் இந்த விஷயத்துக்கு போறேன். ஃபர்ஸ்டா ரசூலா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இந்த ஹஜ்ஜை பத்தி என்ன இடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருப்பேனா மாட்டேனான்னு தெரியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது இந்த நாள், இந்த நகரம், இந்த மாதம் எப்படி புனிதமோ அந்த மாதிரி உங்களுடைய ஒவ்வொருவருடைய அந்த மானம், மரியாதை, இது எல்லாமே உயிர்கள், இது மூணும் புனிதமானது அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ரசூல்லா அடுத்தது சொல்றாங்க, மறுமையில நீங்க ஒவ்வொருவரும் விசாரிக்கப்படுவீங்க, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே விசாரணை செய்யப்படும். நீங்க எனக்கு பிறகு மற்றவரை கழுத்தி வெட்டி மாய்த்து கொள்ளக்கூடிய கெட்டவர்களா நீங்க ஆயிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இதற்கு இதையெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டேனா அப்படின்னு ரசூல்லா கேட்டு இதற்கு இறைவா நீயே சாட்சி அப்படின்னு 3 முறை வானத்தை நோக்கி அல்லாஹ்வை சாட்சி ஆக்குறாங்க. அதுக்கு அடுத்தது தானா முன் வந்து ஒருவர் நமக்கு கொடுக்காத ஒரு பொருள் நமக்கு ஹராம் அப்படின்றத ரசூல்லா சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது அதாவது தானா ஒரு முஸ்லீமுடைய பொருள் வந்து எதுவுமே நமக்கு ஹலால் கிடையாது, தானா அவர் முன் வந்து தந்த பொருளை தவிர அப்படின்ற அந்த விஷயத்த சொன்னாங்க. இப்படி இந்த விஷயத்தோடு நம்ம வந்து சென்ற வாரம் வந்து முடிச்சோம். அதுக்கு அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய உரையில் சொன்ன அந்த உபதேசங்களை அடுத்ததாக பார்க்கலாம். தப்ரானி அப்படின்ற ஹதீஸ் கிதாப்ல 7523வது செய்தி. அதாவது நிறைய டைம் ரசூலா இதை பத்தி நமக்கு வலியுறுத்தின ஒரு விஷயம் தான். அண்டை வீட்டுக்காரனுக்கு சொத்தில் பங்களித்து விடுவார்களோ என்று கூறும் அளவுக்கு அண்டை வீட்டுக்காரனை பற்றி அறிவுரை செய்கிறேன் என அதிகமாக வலியுறுத்தினார்கள். நபி அவங்களுடைய இறுதி ஹஜ் பேருரையில இடம்பெற்ற ஒரு அதிகமான ரிப்பீட்டடா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்டை வீட்டுக்காரரை நம்ம எப்படி பேணணும், அவங்க எப்படி அவங்கள்ட்ட நடந்துக்கணும் அப்படின்றத பத்தி நபி அவங்க அதிகமாக வலியுறுத்தி சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னா, அண்டை வீட்டுக்காரங்க எங்க நமக்கு சொத்துல பங்காளியா ஆயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் அளவுக்கு அதிகமாக ரசூல்லா வந்து என்ன செய்யறாங்க, அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி வலியுறுத்துறாங்க. ஏன்னா ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருப்பாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அண்டை வீட்டுக்காரரை பத்தி எனக்கு அறிவுறுத்தி கொண்டே இருந்தார். எந்த அளவுக்கு என்றால் அண்டை வீட்டுக்காரர் எனக்கு வந்து வாரிசாகி விடுவாரோ, என்னுடைய சொத்தில் வாரிசாக ஆகி விடுவாரோ என்று நான் நினைக்கும் அளவுக்கு வலியுறுத்தினார் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருப்பாங்க. அது அந்த விஷயத்தை இந்த இறுதி ஹஜ்ஜின் பொழுதும் இந்த மாதிரி ரசூல்லா சொல்றாங்க. புரியுதுங்களா? அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி அதிகமாக வலியுறுத்தி சொல்றாங்க. அப்ப அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது புரியுதுங்களா? இன்னைக்கு அண்டை வீடு அப்படின்னாவே பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து அவ்வளோக்கா யாருமே கண்டுக்கிறது இல்லை. நமக்கு என்ன தேவையோ நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்துரும். ஆனா அண்டை வீட்டுக்காரங்க பசியோடு இருக்கிறாங்கன்னும் போது நீங்க வயிறு நிறைய சாப்பிடாதீங்க. ஒரு ஆட்டினுடைய குழம்பு ஷூ இருக்கு இல்லையா, அதை நீங்க வீட்டுல குழம்பு வச்சாலும் அதை வந்து நீங்க என்ன செய்யுங்க, அதுல வந்து தண்ணீரை கலந்தாவது உங்க அண்டை வீட்டுக்காரங்க பசியோடு இருந்தாங்கன்னா நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க, அண்டை வீட்டுக்காரங்களுக்கு அன்பளிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நேசம் பாசம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்ப நம்ம ஒரு உணவு சமைக்கிறோம்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு, அவங்க ஏழைன்றதுக்காக இல்ல, இன்னைக்கு யாரும் அந்த அளவுக்கு ஏழைலாம் கிடையாது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க அண்டை வீட்டுக்காரங்க நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? எல்லாருமே சமநிலையில இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நல்ல நிலைமையில இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஒரு சில இடங்கள்ல பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப ஏழையா அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, சமைச்சு அவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இடத்துல நீங்க ரொம்ப சண்டை போட்டுக்காதீங்க, கடிஞ்சிக்காதீங்க. ஒரு சொத்தை நீங்க இப்ப நம்ம நான் குடியிருக்கிற வீட்டை வந்து விற்க போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யாருக்கு உரிமை கொடுக்கணும்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தான் உரிமை கொடுக்கணுமா. அந்த அளவுக்கு ரசூலா வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி. இப்ப நான் குடியிருக்கிற வீட்டை நான் வந்து விற்க போறேன் அப்படின்னாக்கா நான் மட்டும் பக்கத்து தெருவில் உள்ளவங்களோ இல்ல வேற ஊருக்காரங்களோ வேற இடத்துல உள்ளவங்களுக்கும் விற்க கூடாது. ஃபர்ஸ்ட் விலை பேசுவதற்கு யாருக்கு ஃபர்ஸ்ட் நான் சொல்லணும் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நான் சொல்லணும். நான் இந்த வீட்டை காலி பண்ணி போறேன், நான் விற்க போறேன், நீங்க வாங்கிக்கிறீங்களா? அந்த அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்றாங்க ரசூல்லா, புரியுதுங்களா? அப்போ அந்த பத்தி இறுதி ஹஜ் பேருரை போது ரசூல்லா அதிகமாக சொல்லியிருக்கிறதாக இந்த ஹதீஸ்கள்ல சொல்லப்படுது. அதுக்கடுத்தது ரசூல்லா சொல்றாங்க, அதாவது இனவெறி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவுல பாத்தீங்கன்னா இந்த இனவெறி அதிகமா இருக்கிறத பாக்குறோம். பொதுவாகவே நம்ம நாட்டுல வந்து பல மதத்தினர் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, புரியுதுங்களா? மற்ற மற்ற ஆட்சியின் போதெல்லாம் இல்லாத ஒரு அதிகமான ஒரு குழப்பங்களும் அதிகமான தொல்லைகளும் எப்படின்னா இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகமான இந்த மாதிரி தலித், அதாவது கொஞ்சம் தாழ்ந்த மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஜாதி வேற்றுமை, உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முஸ்லிம்ஸ், கிறிஸ்டின்ஸ், அப்புறம் அந்த தலித் இனத்தை சார்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே வந்து தொல்லை கொடுக்கக்கூடியதை பாக்குறோம். இந்த இனவெறி ஜாதி வெறியை உண்டு பண்ணி என்ன செய்யறாங்க, அதை வந்து மத கலவரமாக்கி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை மதத்தை வந்து உள்ள புகுத்துறது, அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு செய்யறதை நம்ம பாக்குறோம், புரியுதுங்களா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி ஹஜ்ஜின் பொழுது ஒரு விஷயத்த சொன்னாங்க. எவ்வளவு ஒரு அழகான விஷயம் பாருங்க. மக்களே, உங்கள் இறைவன் ஒரே ஒருவன் தான். மெயின் கான்செப்ட் அதுதான். இறைவன் ஒருவன் அப்படின்னும் பொழுது அங்க வந்து என்ன இருக்காது, அங்க வந்து இனவெறி ஜாதி வெறி இது இருக்காது. உங்களுடைய தந்தை ஒருவர் தான். எப்படி உங்களுடைய ரப்பு ஒருவனோ அதே மாதிரி உங்களோட தந்தை ஒருவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஓர் அரபியருக்கு அரபி அல்லாதவரை விடவும், ஓர் அரபி அல்லாதவருக்கு அரபியரை விடவும், ஒரு கருப்பருக்கு சிவப்பரை விடவும், ஒரு சிவப்பருக்கு ஒரு கருப்பரை விடவும் எந்த சிறப்பும் இல்லை இரையச்சத்தை தவிர. இந்த ஹதீஸ பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் இல்லையா? ஏன்னா ரசூல் எப்படி சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஒரே ஒரு இறைவன் தான், அடுத்தது உங்களுக்கு உங்களோட தந்தை ஒரே ஒரு தந்தை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆதம் நபி அவங்க மூலமா தான் நம்ம எல்லாருமே வந்தோம்.